வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் நேரடியாக, அதாவது பொலிட்டிக்கல் அட்டாக்காக இப்போ திமுகவை நோக்கி ஆளக்கூடிய கட்சியின் மீதான விமர்சனம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது இந்தியா அப்படிங்கிறது நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருக்கு, நாட்டை துண்டாட நினைப்பது தான் திராவிடம் அப்படின்னுட்டு நேற்றைக்கு ஐஐடியில் நடந்த விழாவில் பேசியிருக்கிறாரு. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய தேச பிரிவினை, அன்றைக்கு நடந்த கொடூரங்களை நினைவு கூறத்தக்க வகையில் ஒரு விழாங்கிற மாதிரியான ஸ்பேஸையும் அவர் அதில் யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த வார்த்தைகளை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
ஐயா ஆளுநர் RN Ravi அவர்கள் சர்ச்சை பேச்சுக்கு பெயர் போனவர். சர்ச்சை பேச்சுக்கு ஒண்டி பெயர் போனவர் அல்ல, வரலாறை வந்து அவர்களுக்கு வேணுன்றதுக்கு போல ஒரு திணித்து பேசக்கூடிய தன்மை படைத்தவரும் கூட. ஓ திராவிடம் என்பது மக்களை வந்து பிளவுபடுத்தின மாதிரி நான் படித்த சிறிய வரலாறுலாம் எனக்கு தெரியல. மேபி ஐயா நிறைய புஸ்தகம் படிக்கிற அந்த பழக்கம் இருக்கும் போல், அதனால் அவர் ஒரு புது விளக்கத்தை ஒன்று கொடுக்குறாரு. திராவிடம் என்பது என்னன்னா, ஒரு நாட்டு மக்கள், அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லாம் பேசக்கூடிய இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு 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 அடையாளம் வேணும் அப்படின்ற மாதிரி அந்த போ பார்வையில் கொண்டு வரப்பட்ட வார்த்தை தான் அந்த அந்த திராவிடம் என்பது. அதற்கு முக்கிய காரணம் அறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா காலகட்டத்தில் தான் அந்த மெட்ராஸ் பிரசிடென்சி என்பது தமிழ்நாடுன்னு மாறுது, திராவிட அரசியல், திராவிட சித்தாந்தம் என்ற இந்த வார்த்தைகள்லாம் வருது. அப்பொழுது இவர்களுக்கு வந்து இந்த சித்தாந்த ரீதியாக ஒரு விஷயத்தை தொட்டு பேசிவிட்டால் மக்களை வந்து மாற்றி விடலாம், மக்களை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு செலுத்தி விடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது அவர்களோட பார்வை, புரிதல். இப்போ அது கூட நம்ம இன்னும் ஒரு சில விஷயங்களை சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசியம், தெய்வீகம், தேசப்பற்று, நாட்டு நலன், இந்திய வளர்ச்சி, இந்த ஐந்து விஷயத்தை மையமாக வைத்து தான் பாஜகவினர் ரொம்ப நாளாக அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஐந்து விஷயத்தில் வந்து தேசியம், இது வந்து மற்றவர்களுக்கு இந்த தேசப்பற்று இல்லாதது போல் இவர்கள் ஒரு கட்டமைப்பு பண்ணுவாங்க. இப்போ வினீஷ் போகத் அவர்களுக்கு வெள்ளி பதக்கம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஐயோ அம்மா அப்பான்னு கத்துனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய கூட்டணி தலைவர்கள். அவங்க எதுக்கு கத்துறாங்க? இந்திய கொடி வந்து மேலே போகாதா, இந்திய திருமங்கைக்கு ஒரு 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 பதக்கம் கிடைக்காதா, நம்ம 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 பெண், நம்ம குழந்தை, இந்தியாவோட டாட்டர், அதுக்கு வந்து அந்த அம்மையாருக்கு வந்து ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்றது அவர்களோட பார்வை. அப்போ தேசியம் அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி தான் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது, அதெல்லாம் இருக்குது. தெய்வீகன்றது அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற சாமியை கும்பிட போகிறாங்க, சாமி பிடிக்கலன்னா கும்பிடாம விட போகிறாங்க, அது அதோடு போச்சு.
அதுக்கடுத்து இந்தியாவோட வளர்ச்சி. இந்தியாவோட வளர்ச்சி எந்த கொம்பாதி கொம்பம் இருந்தாலும் இல்லைனாலும் இந்தியா வளரும்னா வளரும். இந்தியாவில் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கோடி மக்கள், அதிகமானவர்கள் இளைஞர்கள். வேர்வையை சிந்தி உழைக்கிறாங்க, ராப்பகலாக வேலை பார்க்குறாங்க, கஷ்டப்படுறாங்க. இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் பீரியட்லேயே வந்து நம்ம வந்து பொருளாதாரத்துலேயும் சரி, பகுத்தறிவுலேயும் சரி, படிப்புலேயும் சரி மேலே நோக்கி தான் இருந்தோம். அதனால தான் வெள்ளைக்காரர்கள் வந்து இந்த நாட்டை அடிமையாக்கி இதில் இருக்கக்கூடிய லாபங்கள், இதில் இருக்கக்கூடிய வருவாயை வந்து ஈட்டு பெறணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்மளை வந்து படையெடுத்தாங்க. இதுதான் நம்ம வரலாறு. ஆனால் திரும்ப திரும்ப பாருங்கள், இந்த தேசியம், தெய்வீகம், தேசப்பற்று, நாட்டு வளர்ச்சி, அதுக்கப்புறம் இந்துக்கள் ஒன்றுபடுதல், இதுதான். இப்போது இது வந்து இந்த மண்ணில் வந்து புதுசு கிடையாது, இது ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ இந்துக்கள் ஒன்றா இருக்கணும் அப்படின்னா கூட இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களும் ஒன்றா இருக்கலான்ற ஒரு பொருளும் இருக்குது. அதுதான் காந்தி பண்ணார். அப்போது இருக்கிற ஒரு விஷயத்தை ஏதோ புதுசாக இவங்க தான் அதற்கெல்லாமே வந்து உரிமை வைத்துக் கொள்வது போல ஒரு அரசியலை வந்து கட்டமைக்கிறாங்க. இப்போ இந்த அரசியலை பேசுறதுனால உங்களுக்கு தமிழகத்தில் வாக்கு கிடைக்கும்னா கிடைக்காது. அப்போ தமிழகத்தில் வாக்கு கிடைக்கணும்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழரோட கலாச்சாரத்தை பற்றி பேசுறது, நாகரிகத்தை திரித்து பேசுவது, ஐயா வள்ளலாரை வந்துட்டு காவி கலர் கொடுக்கறது, ஐயன் திருவள்ளூருக்கு வந்துட்டு காவி நிறத்தில் ட்ரெஸ்ஸு போட்டு விடுறது. அப்போ இதெல்லாம் எதுக்குன்னா இவர்கள்லாம் இந்துக்கள், இந்துக்கள்னால் நாங்கள் சொல்கிறத கேட்கணும் அப்படின்ற அந்த சிறிய வட்டம், அந்த சிறிய ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு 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 நாகரிகமற்ற ஒரு அரசியல்.
தமிழுக்குள்ள
அதாவது திராவிடம் என்பது நீங்கள் திராவிடத்தை எதிர்த்துக்கங்க, ஏற்றுக்கங்க, இல்லை அதோட நாசமாக போங்க, அது உங்கள் பிரச்சனை. மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, சனாதனத்தை தூக்கி தலைமையில வச்சுக்கிறது, திராவிடத்தை தூக்கி தோள் மேலே வச்சுக்கிறது அப்படி கிடையாது. எனக்கு உண்ண உணவு, உடுக்க இருக்க இடம், வரி இல்லாத ஒரு வாழ்க்கை, இல்லை வரி குறைவாக இருக்கிற ஒரு வாழ்க்கை, இதுதான். இதை வந்து மத்திய அரசு மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு கொடுக்குதுன்னா கொடுக்கறது இல்லை. நீங்கள் வரியை வந்து இவ்வளோ பேசிட்டு நீங்கள் வந்து தேசப்பற்றை பற்றி பேசுகிறீங்க. தேசப்பற்றுக்கு எங்கே வந்தது? சுதந்திர போராட்டம் எங்கே ஆரம்பிச்சது? வரியிலேருந்து தான் ஆரம்பிச்சது. வெள்ளைக்காரன் வந்து வரி வாங்கினப்ப நீ யார் என்னக்கிட்ட வாங்குறது, உனக்கும் எனக்கும் என்ன இருக்குது? துப் தொப்புள் குடி வருவா, நீ என்ன கிஸ்தி கேட்குற, வரி கேட்குற, திரை கேட்குற, யார் நீ அப்படின்றது தான் கேள்வி. அதெல்லாம் மறைச்சிட்டு திராவிடத்தை பற்றி பேசுறது, திமுகவை பற்றி பேசுறது, அண்ணா திமுகவை பற்றி பேசுறது, அதனால் உங்களுக்கு ஓட்டு. அதாவதுங்க, தமிழர்களோட கல்ச்சரை தொடக்கூடாது, மொழி உணர்வை தொடக்கூடாது, அதெல்லாம் தொடுறீங்க நீங்கள். தமிழ்நாடு தமிழகம்னு சொல்கிறதுனால இப்போ என்ன ஆகிட போகுது? தமிழகம் சொல்லுவோம், ரைட்டு. இப்போ தமிழகம் சொல்கிறதுனால எல்லாம் உடனே டக்குன்னு மாறுதா? அப்போ இவர்களோட அரசியல் என்பது இந்த சித்து விளையாட்டு, வார்த்தைகளை வைத்து வெற்றுத்தனமாக. இப்போது நான் கேட்குறேன், இப்போ இவர் சொன்னார்ல, இந்த திராவிடம் தான் பிரிக்க பார்க்குது, பிளவுபடுத்த பார்க்குறதுன்னா, நிறைய பேர் குடும்பத்தில் வந்து இழவு விழுந்திருக்கு. எப்படி? சூதாட்டத்தை ரம்மினால சீட்டு விளையாட போய் நிறைய பேர் கணவன்களை இழந்து அனாதைகளாகி இருக்கிறது குழந்தைகள். இது ஒரு பார்வை. நிறைய மாணவ சமுதாயங்கள் வந்து இன்னைக்கு சீர்கேடாக இருக்குது உயர்கல்வித்துறைன்னு சொல்கிறாங்க. காரணம், துணைவேந்தர் பதவியே இல்லைன்றாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? யூஜிசி ஒரு ஒரு கொள்கையை வச்சிருக்கு, ஸ்டேட் ஒரு கொள்கையை இருக்குது. இப்போ மாநில அரசு அதை வந்து கொள்கையை ஏற்றுக்கணுமா இல்லை மத்திய அரசு சொல்கிற கொள்கையை ஏற்றுக்கணுமான்னு சொல்லிட்டு மாணவர்களை போட்டு நடுவில் போட்டு சின்னாபின்னமாக்கி நீட்டு தேர்வு போன்ற போட்டித் தேர்வுகள்லாம் வைத்து மாணவர்களை கஷ்டப்படுத்துறீங்க. இங்கே இருக்கிற ஒரு மருத்துவர் படிக்கிறவங்க நீட்டு தேர்வு எழுதுறதுக்கு எதுக்குங்க ஜம்மு போகணும், காஷ்மீர் போகணும்?
இங்கே கிருஷ்ணகிரியில் ஒரு சென்டர் வைக்கக்கூடாதா? காஞ்சிபுரத்தில் சென்டர் வைக்கக்கூடாதா? இல்லை சென்னையில் வைக்கக்கூடாதா? அப்போ ஒரு ஒரு நீட்டு தேர்வு சென்டரை கூட தமிழகத்தில் வச்சு போதிய அளவுக்கு பண்ணுறதுக்கு ஒரு மாணவர்களுக்கு நீங்கள் வேண்டியதை பண்ணி கொடுக்கணும். ஒவ்வொன்றுத்துக்குமா கோர்ட்டுக்கு போக முடியும், ஒவ்வொன்றுத்துக்காக வந்து போராட்டம் பண்ண முடியும். அப்போது நீங்கள் இவ்வளவு பிரச்சனையை மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க, தேசப்பற்றை பற்றி பேசுறீங்க, சொந்த நாட்டு மக்கள்கிட்டயே நாற்பது பர்சன்ட் வரியை வாங்கி பெட்ரோல் டீசல் விற்கிறீங்களே, நீங்கள் எப்படி தேசப்பற்றி பற்றி பேசுவீங்க? என்ன இருக்குது உங்களுக்கு? சாக கிடக்க போயிருக்கிறவனுக்கு வந்து ஜிஎஸ்டி வாங்குறீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்க. சாவானா பொழைப்பானா, வீட்டுக்கு வருவாரா சுடுகாட்டுக்கு போவாரான்னு தெரியாமல் இருக்குது குடும்பம். அந்த நேரத்தில் பணத்துக்கு போட்ட பில்லுக்கு மருத்துவமனை தான் தனியார் மருத்துவமனை மனசாட்சியெல்லாம் நடந்துக்கிறாங்க, ரைட்டு. நீங்கள் அதையும் கேள்வி கேட்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த பில்லில் செத்த பணத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. என்ன எங்கேருந்து வருது இது? ஐசியூவில் கிரிட்டிக்கல் கேர் யூனிட்ல அட்மிட் ஆகிருப்பார். அந்த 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 அவர் அவர் ஏஞ்சி வந்துட மாட்டாரா, நம்ம அப்பா வந்துட மாட்டாரா, நம்ம மனைவி பொழைச்சிக்காதா, நம்ம குழந்தை உயிரோடு வந்துடாதான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நம்பிக்கையில் ஒரு ஆசையில் போய் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஏதோ பில்லு, இந்த பில்லில் பார்த்தா இருக்குது ஜிஎஸ்டி. இதை வாங்கிக்கிட்டு தேசப்பத்தியை பற்றி இவங்க பேசுகிறாங்க, இதை வாங்கிக்கிட்டு மக்கள் உணர்வை பற்றி பேசுகிறாங்க. சரி சரி உயிரோடு இருக்கிறேன், எந்த காலத்தில் நான் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு எந்த அரசியல்வாதி வரி வாங்க? உப்பு இவ்வளோ உப்பு போட்டுக்க போகிறதில்ல நம்ம மாதத்துக்கு இவ்வளோ உப்பு, இந்த உப்புக்கு வரி கேட்டப்போ என் தாத்தா காந்திக்கு கோவம் வந்துச்சு. யாரு நீ, நீ வந்து இங்கே வரி கேட்கிற, எதுக்கு வரி? உப்புக்கு வரியா? இதோ உப்பு காய்ச்சும் போராட்டம் பண்ணாங்க வேதாரண்யத்தில். இப்போ இதுதான் வரலாறு. இந்த வரலாறெல்லாம் மறைச்சிட்டு ஏதோ திராவிடம் தான் மக்களுக்கு அப்படியே எதிராக இருக்கிற மாதிரியும், நீங்கள் எல்லாம் எல்லாமே வந்துட்டு நீங்கள் நீங்கள் ஆள்ற மாநிலத்திலலாம் தேனாரும் பாலாரும் ஓடுற மாதிரி. இப்போ இது என்ன பிரிவினைவாதம்? கேரளாவில் வயநாட்டில் பிரச்சனையாகி பத்து நாள் கழிச்சு வர்றாரு பிரதமர். இதே இனிப்பு வழங்குற நிகழ்ச்சி வெள்ளைக்காரங்க வராங்க, வெளியூர்காரங்க வராங்கன்னா உடனே போகிறாரு. அப்போ இது பிரிவினைவாதம் இல்லையா? இது பிரித்து பார்க்கறது இல்லையா? அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்களுக்கு பேசக்கூடிய அந்த மேடை கிடைக்கிறது. கவர்னரா ஐஐடி வாங்க, கவர்னரா இந்த நிறுவனத்துக்கு வாங்க, கவர்னரா இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றுக்கங்கன்னு போகும்போது அந்த மேடையில் கிடைக்கக்கூடிய மைக்கு எடுத்துக்கிட்டு தனக்கு வேணுன்றதெல்லாம் பேசுறது, என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் பேசுறது. இதுதான் இவர்களோட பிரச்சனை. இந்த அரசியல் வந்து மக்களுக்கு நல்லாவே புரியும். இதெல்லாம் பார்த்துட்டாங்க. இது மாதிரி இவங்க சொல்கிற இந்த கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் என்ன, நான் என்ன சொன்னேன்னா, இந்த திராவிடம் சனாதனன்றதை பேசுறதை நிறுத்திட்டு தனிப்பட்ட முறையில் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்றதை சொல்லணும். இந்த கொள்கைக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டு நிறைய நேரத்தில் மத்திய அரசுலையும் சரி மாநில அரசுலையும் இருக்க கூட அரசியல் கட்சிகள் ரொம்ப நாளாக வந்து நம்ம நாட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. கொள்கைன்றது நல்ல கொள்கை தான், நீங்கள் நல்லா அதை பண்ணுறீங்களா அப்படின்ற அந்த கேள்வி தான் என்ன பிரச்சனை. முரண் நிறைய இருக்குது இதில். தேச ஒற்றுமை பேசிட்டு இஸ்லாமியர்கள் எப்படிங்க பிரித்து நீங்கள் வைப்பீங்க?
வெள்ளைக்காரன் அடிமைப்படுத்துனாங்க, பிரச்சனை இருந்ததுன்றதை நம்ம பண்ணுவோம். கூட வந்து பார்ட்டிஷன் டேவை வந்து நீங்கள் வந்து பேசுங்க. அதாவது பாகிஸ்தான் பிரிஞ்சு போனது பார்ட்டிஷன் டே அன்னைக்கு ஒரு சில பேர் உயிரை விட்டுருக்காங்க, செத்துருக்காங்க அப்படின்னு போது என்னன்னா, முஸ்லிம்கள் இந்த நாட்டிலேருந்து பிரிஞ்சு போனவங்க, அவங்க பிரிஞ்ச போது நமக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்தது, சச்சரவு வந்தது, நம்ம அவர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற அந்த விஷமத்தனமான விதையை வந்து விளைக்கிறாங்க.
ஸ்கூலில் முழுக்க ஸ்கூலில் இது குறித்து மாணவர்களிடம் நீங்கள் நிகழ்ச்சி நடத்தணும், போட்டிகள் நடத்தணும், கண்காட்சி எக்ஸிபிஷன் மாதிரி கூட நடத்துங்கன்னு எல்லா டேரக்டர்ஸ்க்கும் லெட்டர் எழுதுறாரு.
அதில் டைரக்டர்ஸ்க்கு சர்க்குலர் அமைச்சிருந்தாங்க. நீங்கள் கூட ஒரு ஒரு தரவு ஒன்று ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதில் considering the sensitivity of the matter conduct the exhibition அக்கார்டிங்கிற மாதிரி. அப்போ என்னன்னா உங்களுக்கே தெரியுது இது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனை இல்லை ஒரு ஒரு விஷயம். நான் என்ன கேட்குறேன்னாங்க, இந்த நாட்டில் எடுத்துக்காட்டாக சிறுபான்மையினரும் இந்துக்கள் முஸ்லீம்ங்க, இல்லை கிறிஸ்டின்ஸு முஸ்லீம்ஸு, இல்லை கிறிஸ்டின்ஸு ஹிந்துஸு, சீக்ஸு ஜெயின்ஸு நட்பு பாராட்டுற மாதிரி நல்ல எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் என்ன பண்ணணும், யாரோ ஒரு ஒரு இஸ்லாமியர் வந்து வேற யாரோ ஒரு குழந்தைக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு அட்மிட் பண்ணி ரத்தம் கொடுத்து காப்பாற்றிருப்பார். யாரோ ஒரு ஒரு மலைச்சரிவிலிருந்து ஒரு மலைவாசி கிராம அந்த அந்த இடத்துல இருக்கிறவர் ஒரு குடும்பத்தை காப்பாற்றிருப்பார். யாரோ ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டை ஒரு தடுத்திருப்பார். அது என்ன சாதி, என்ன மதம், என்ன மொழி, என்ன இனம்னு தெரியாது. இந்த மாதிரி எடுத்துக்காட்டுகள் நாடு பூரா இருக்குது. மனிதாபிமானம் ததும்புற ஒரு நாடு தான் இந்திய திருநாடு. அப்போ அந்த மனிதாபிமானமான விஷயங்கள் தேடி எடுக்காம ஒரு குழந்தைக்கு வந்து, அதாவது ஒரு கர்ப்பிணி கர்ப்பிணி ஒரு தாய்மார், அவங்களுக்கு குழந்தை இருக்குது, தாய்ப்பால் கொடுக்குறாங்க. தன்னோட கணவனோட வயநாட்டில் வந்து மேலே வந்து குழந்தைகள் எதனா இருந்து பாதிக்கப்பட்டிருந்தா அந்த குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த தாய் வந்துட்டு நூறு கிலோமீட்டருக்கு மேலே தன்னோட கணவனை கூப்பிட்டு மழை பெஞ்சி வெள்ளம் வந்து பாறைகள் உருண்டு எல்லாம் ஊரே காலி பண்ணி தப்பிச்சு ஓடணும்னு போகும்போது அந்த மழை வெள்ளத்தை எதிர்த்து போய் மனிதாபிமானத்தை காப்பாற்றணும்னு இந்த நாட்டினுடைய ஒரு ஒரு பெண்மணி, ஒரு தாய் நினைக்கிறா. அந்த உணர்வுலாம் இல்லையா? இதெல்லாம் தேசப்பற்று இல்லையா? இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் பாபர் மசூதி, எப்போ பார்த்தாலும் இது இந்துக்கள் கோயில், எப்போ பார்த்தாலும் சிறுபான்மையினர் குண்டு வெடிச்சிட்டாங்க, அதாவது தெரியுது, சரி குண்டு வைக்கிறாங்க ரைட்டு. நான் என்ன கேட்குறேன்னா ஓப்பனாக கேட்குறேன், எல்லா இஸ்லாமியர்களுமே இப்படி தான் நடந்துக்கிறாங்களா? அதே பொத்தாம் பொதுவாக நீங்கள் பார்க்குறீங்க. யார் அவங்க? இந்து மதத்திலேருந்து பிரிந்து சென்றவர்கள், நம்மளோட உறவுகள். இப்போ ஒரே குடும்பமாக இருந்தது பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, தனி குடித்தனம் போயிருக்கிறாங்க, அவ்வளோதானே. பொழுதுக்கும் இதே வேலை, இதே வன்மம். இது இது பண்ணிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மக்கள் மீது கொடுக்கக்கூடிய அந்த விலைவாசி பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, படிப்புக்கு சம்பந்தமான விஷயங்கள் தடுக்கப்படுகிறது, இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்போ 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 செபி சேர்மன் வந்து இவ்வளோ பிரச்சனை போகுது. வினேஷ் போகட்டுக்கு வந்துட்டு அன்னைக்கு வந்து பிடி உஷா முயற்சி பண்ணுறாங்க, எல்லா சப்போர்ட்டையும் பண்ணுறாங்கன்றன்ட்டு அந்த பிரச்சனையை ஆற போட்டுட்டு இப்போ அது அது பேச பொருள் இல்லை, அதை பற்றி பேசலை, உடனே மெடல் இல்லை அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டீங்க. ஒவ்வொரு செய்தியையும் இவங்க இப்படி தான் மடைமாற்றம்.
ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் கிட்டத்தட்ட அவருக்கான பதவிக்காலம் முடிஞ்சு, ஆனால் அது இப்போ எக்ஸ்டென்ஷனில் இருக்காராங்கிறது ப்ராப்பராக அப்டேட் இல்லாமல் இருக்குது. இந்த சூழலில் இது கிட்டத்தட்ட அவர் வந்து மூன்றாவது ஆண்டு அந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பது அப்படிங்கிற இடத்துக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் செய்கிறாங்க, அரசியல் இருக்கிறதுனால திமுக செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. ஆளுநருடைய இந்த விருந்தை புறக்கணிப்பது அப்படிங்கிறது இந்த இடத்துல தேவைதானா, இல்லை அது தேவையில்லாமல் அதை வந்து ஒரு சென்சிடைஸ் பண்ணுறாங்களா? சென்சிட்டிவா?
அதாவதுங்க, இன்றைக்கி என்ன நடக்கும்னா, நான் இதுக்கெல்லாம் போயிருக்கேன். கவர்னர் அட் ஹோம் ரிசப்ஷனுக்கு நான் கடந்த காலத்தில் பத்திரிகையாளராக இருந்த பொழுது டெக்கன் கிரானிக்கல் அப்போ அழைப்புகள்லாம் வரும், அந்த மாதிரி போயிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கேபினெட் எக்ஸ்பென்ஷன் ஆகும்போது இன்விடேஷன்ஸ் வரும், போயிருக்கேன். இப்போ கேபினெட் எக்ஸ்பென்ஷனுக்கும் ராஜ்பவன்லேருந்து இன்விடேஷன் வரும், கவர்னர் அட் ஹோமுக்கும் வரும். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அது வந்து இன்னார் வந்து அமைச்சர் ஆகுறாங்க, இந்த அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்படுகிறது வாங்கன்னு கூப்பிடுறது. இது வந்து என்னன்னா, போவாங்க, எல்லாரும் நல்லா பேசுவாங்க, நட்பு பாராட்டுவாங்க, ஒரு டீயை குடிப்பாங்க. இங்கே எங்கே நட்பு இருக்குது? நீங்கள் அனுப்புகிற ஃபைலை அவர் கையெழுத்து போட மாட்டேன்றார், அவர் வேலையை அவர் சரியாக செய்ய மாட்டேறார். சீட்டு விளையாடக்கூடாது, சூதாட்டம் நடக்குது இந்த நாட்டில், இது ஒழிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட மசோதாவை அதிமுகவோ திமுகவோ ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி ஏற்றி அனுப்புனாங்க. அதில் சட்ட சிக்கல் இருக்குது, அது இது இருக்குது, இது இருக்குன்னா அது கோர்ட்டு பார்த்துக்கோ. அவங்க கேட்குறது உங்களுதுல ஒரே ஒரு கையெழுத்து, இப்படிக்கு ஆளுநர் RN Ravi, அவ்வளோதான். அதை வைத்து யாரோ யாரை இடத்தையோ வந்து கபலீகரம் பண்ண போகிறதில்ல. இதை வைத்து நூறு கோடி இரநூறு கோடி கடன் வாங்க போகிறதில்ல. சட்டத்துக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்னா கோர்ட்டு திருப்பி சொல்லட்டும், இல்லைங்க இந்த சட்டம் சரியில்லை, இந்த சட்டத்தை மாற்றி எடுத்துனுவாங்கன்னா அன்றைக்கி நீங்கள் கவர்னராக இருப்பீங்களோ வேறு யாரோ இருப்பாங்களோ, புதுசாக ஒரு கவர்னர் வந்து அவரு கூட ஒப்புதல் கொடுப்பாரு, இல்லை திருப்பி வருது. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? இந்த நாட்டில் சூதாட்டன்றது இருக்கணும், ரம்மின்றது இருக்கணும். அதற்கு தான் நான் இந்த கவர்னர் வந்து உலகம். இன்னொன்று, துணைவேந்தர் யார் அப்பா வீட்டு சொத்து அந்த பதவி? ஆளுகின்ற அரசு, அவங்களுக்கு மக்களோட அதிகாரம் இருக்குது. நாங்கள் மக்களாகிய நாங்கள் நினச்சோன்னா நாளைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இல்லை. நாங்கள் நினச்சதுனால ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி இன்னொரு வாட்டி முதலமைச்சராக வர முடியல. அது எங்களுக்கு உண்டான அதிகாரம். நாங்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்போம். முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய இலாக்காவில் இருக்கிற அமைச்சர்கள் வந்து துணைவேந்தர்களை தேர்ந்தெடுக்கிறது வழக்கம். அதுதான் மரபு. அந்த மரபை மக்களோட செல்வாக்கு இல்லாமல் மக்களோட வாக்கு பெறாத நீங்கள் புற வழியில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறது இது என்ன நியாயம்? இப்படி பண்ணி புற வழியில் பண்ணி தான் மெடிக்கல் சீட்டெல்லாம் வந்து இன்றைக்கி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. நீட்டை கொண்டு வந்து நெக்ஸ்ட்டை கொண்டு வந்து எல்லாத்தையும், அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த உரிமைகள், மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சலுகைகள், அந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் பண்ணிருக்கு. இன்னொரு வழக்கம் நிலுவையில் இருக்குது. அதாவது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை மத்திய அரசு வரி போட்டு எடுத்துக்குமா, மாநில அரசுக்கு அதில் வந்து வரி பகிர்வு பெருசாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றம் சொல்லியிருக்கு இல்லை இல்லை மாநிலத்துக்கும் அதில் பங்கு இருக்குது, மாநிலமும் அப்படி ஒருவேளை கனிம வளங்களை வந்து இறக்குமதி பண்ணுறாங்க, இல்லை விற்கிறாங்க அப்படின்னா, இல்லை ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு லாபத்தில் ஒரு பங்கை வந்து மாநிலத்துக்கு தரணும்னு சொல்லிட்டு நேற்று சமீபமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்று கூட அது சம்மந்தமாக ஒரு ஒரு இடைக்கால தீர்ப்பெல்லாம் வந்துருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல கனிம வளத்தை எடுத்து கொள்ளையடிக்கிறது தப்பு. இந்த கொள்ளையில் யார் அதிகமாக ஆட்சின்னு போகிறதுன்ற பஞ்சாயத்து நடக்குது. அப்போ மத்திய அரசு ஒவ்வொரு விஷயத்துல மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அந்த வருவாய், அதற்கு உண்டான அந்த விடயங்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா எடுத்துக்கிறீங்க, கபலிக்கிற மாட்டேங்க. இதுதான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. பண்ணிட்டு என்ன சொல்றீங்க? மாநில கட்சிகள் சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி சரியில்லைன்றீங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் சரியா இருக்கீங்களா? அப்போது இந்த பேக்ரவுண்ட், இப்போ நான் சொன்ன பேக்ரவுண்டெல்லாம் வைத்து பார்க்கும்போது தமிழக அரசியலுக்கு இது உகந்த அரசியல் இல்லை. அப்படி இருக்கும்போது தமிழக அரசியலினுடைய இன்னைக்கு ரெப்ரசன்டேட்டிவ் ஸ்டாலின் அவர்கள். இப்போ ஸ்டாலின் இந்த டீ பார்ட்டியில் போய் கலந்துக்கினாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, கலந்துக்கினாலும் ஒன்றும் கலந்துக்காம விட்டாரு அப்படின்னா அவர் இன்னும் தீர்க்கமாக எதிர்க்கிறாரு அப்படின்றது இன்னும் பேச பொருளாகும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஆட்சியில் இல்லாத போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க. குறிப்பாக ஆட்சியில் இல்லாத போது கோ பேக் மோடி சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்தவொடனே welcome மோடின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. கேட்டால் இது வந்து நட்பு, இது வந்து மத்திய அரசு மாநில அரசு இணக்கமாக இருந்தால் தான் பணம் அல்ல அப்படியே அள்ளி கொட்டி கொடுப்பாங்க மத்திய அரசுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, நேற்று ரயில்வே துறையில் பிங்க் புக்கு வந்துச்சு. பிங்க் புக்குனா என்னன்னா, இந்த பட்ஜெட்டில் இந்த ஆண்டில் எவ்வளவு நீங்கள் செலவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க ஒரு சில திட்டத்துக்கு. வெறும் ஆயிரம் ரூபாய். அதாவது ஐந்து திட்டத்துக்கு சுமார் ஒவ்வொரு திட்டத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா என்ன, கல்யாணத்துக்கு போய் காது குத்துக்கு மொய் எழுதிட்டு வரீங்களா? ஆயிரத்தி ஒரு ரூபா மொய். செங்கம், திண்டிவனம், அப்புறமா வந்து உங்களுக்கு அந்த சைடு பழனி, அப்புறம் ட்ரிவாண்ட்ரம் அந்த சைடு அது மாதிரி, அப்புறம் இந்த சைடு நம்ம எண்ணூர் சைடில் சென்னையில் வெளியூர், இது இதற்கு உண்டான திட்டங்களுக்கு குறைஞ்சது நூறு கோடி, முந்நூறு கோடி, நானூறு கோடி ஆகும். அந்த திட்டங்களுக்கு அந்த திட்டத்தை கிடப்பில் போடாமல், ஏன்னா நீங்கள் பணம் ஒதுக்கீடு செய்யலாம் கேள்வி கேட்பாங்க. அதனால் அந்த பிங்க் புக்கை ரயில்வே பட்ஜெட்டு கூட சேர்ந்து வர ஒரு புஸ்தகம், முதல்ல ரயில்வே பட்ஜெட்டை ஒழிச்சிங்க, அதுக்கப்புறம் இந்த பிங்க் புக்கை பட்ஜெட்டு கூட வராமல் அதை தள்ளி வைத்து அப்புறமா தனியாக வெளியீடு பண்ணுறீங்க. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு பிங்க் புக்குன்ற ஒரு விஷயமே இருக்காது. இப்போ அது ரயில்வே ரிப்போர்ட்டர்ஸ்க்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, இதில் பார்த்தா எந்தெந்த ரயில்வேக்கு எவ்வளோ ஒதுக்கீடு, எந்தெந்த டிவிஷனுக்கு எவ்வளோ பணம், எந்த ட்ராக்குக்கு எவ்வளோ காசு கொடுத்துருக்காங்க, நம்ம ஊரில் வந்து மூன்று தண்டவாளம் இருக்கிறது நான்கு தண்டவாளமாக மாறுமா, நம்ம ஊருக்கு தனி சிறப்பு ரயில் வருமா, புதுசாக வந்து ஒரு ஒரு ரயில் நிலையம் வருமா அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதில் அதெல்லாம் மறைக்கிறது. இது இதுதான் தேசத்தை வளர்க்குற லட்சணமா? அப்போது இப்படி இருக்கும் பொழுது திமுக கட்சி எழுதிருக்கோம், ஆனால் திமுக ஆட்சி அதை ஏற்றுத்து இவங்க போய் கல நான் என்ன சொல்கிறேன்னா, சரி நீங்கள் போய் இந்த டீ பிஸ்கெட்லாம் சாப்பிட்றீங்கல்ல, ரைட்டா? அப்போ ஏன் திருமாவளவன் அண்ணனும் வந்து சாப்பிட்டோம், காங்கிரஸ் கட்சியும் சாப்பிட்டோம், ஏன் அப்போ உங்கள் கூட்டணி கட்சி ஒண்டி தொடர்ந்து எதிர்க்கிறாங்க? அவங்களுக்கு ஒண்டி என்ன பிரச்சனையா? இல்லை அவங்களுக்கு என்ன அதில் நஷ்டம்? ஆளுகின்ற அரசை நீங்களும் எல்லாத்தையும் தொடச்சி போட்டு போய் கலந்துக்கிறீங்க. அப்புறம் அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் வெளிநடப்பு பண்ணுறாங்க. கேட்டால் போன வருஷத்துக்கு ஒரு கதை சொல்கிறது. இந்த ஏன் இந்த முரண்? ஆளுநர் RN Ravi இருக்கிற வரலும் நாங்கள் இந்த டீ கொடுக்கறதுக்குலாம் வரமாட்டோம். ராஜ்பவனுக்கு வருவோம், பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு வருவோம், ஆளுநர் மீது எதனா புகார் இருந்தால் அதை கொடுக்கறதுக்கு வருவோம், ஆளுநர் இந்த நாட்டு மக்களுக்கு என்னென்னலாம் தவறு செய்கிறாரோ அதை சுட்டி காட்டுறதுக்கு வருவோம், அதுக்கு போகலாம். இந்த டீ காபி சாப்பிட்றதுக்கு, டிஃபன் சாப்பிட்றதுக்கு கொடியை வந்து அவர் ஏ நீங்கள் கொடியை ஏற்றுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. இப்போ நீங்கள் போனால் என்ன? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ சிஎம்ஓ இவரும் கவர்னரும் சந்தித்து டீ சாப்பிட்றதுனால நாட்டு மக்கள் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இதில் அதிமுக ரொம்ப புத்திசாலித்தனமாக அவங்க வந்து திமுகவுக்கு மாற்று இல்லையா, அவங்க வந்து நாங்கள் கலந்துக்குவோம். ஏங்க ஒரு உங்களுக்கும் தானே உரைக்கணும், உங்களுக்கும் தானே அது உணரணும். நீங்கள் தேசிய மொழி கொள்கையில் இரண்டு கொள்கைன்றீங்க, இந்தியை பற்றி தவிர்த்து விட்டு ஆங்கிலமும் தமிழ் தான் கல்வி முறை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவர் நேரெதிராக இதுக்கு பேசுகிறார். அந்த ஆளுநர் RN Ravi க்கு ஒரு நாள் ஒரு ஒரு மொழி உணர்வு கொஞ்சம் ஓடிச்சுன்னா, இல்லை அறிஞர் அண்ணா பேரில் வருகின்ற அதிமுகன்ற அந்த உணர்வு இருந்தால் ஒரு நாள் ஒரு கண்டனத்தை தெரிவிக்க மாட்டீங்க? எப்பா வந்தியா, கவர்னர் இருந்தியா, கவர்னர் அலுவலகத்தில் இருந்தீங்களா, வந்துட்டு போயிட்டே இருங்க. வந்தவங்கெல்லாம் இங்கே உட்காந்துட்டு சட்டம்லாம் போட்டுன்னு இருக்கக்கூடாது, கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, பதிவு பண்ணியிருக்கலாம்ல, பண்ணல. அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆளுநர் அலுவலகத்தை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள், பம்முகிறார்கள் என்றும் புரிந்து கொள்ளலாம். இது வந்து தேவையில்லாமல் ஒரு சர்ச்சையாகி ஒன்று நான் சொன்னேன், டீ குடிக்க கூப்பிட்டாரு, காதுங்காது வச்ச மாதிரி போயிட்டு வாங்கல, இல்லை போகலன்னா அந்த டீ செலவு மிச்சம், அவ்வளோதானே உங்கள் அரசியல். மொத்த பூரா தேசிய அரசியலும் மாநில அரசியல் இவ்வளோதானே. இதனால ஒத்த நான் என்ன சொல்கிறேன்னா, ஆளுநர் கையெழுத்து போட்டால் நான் டீ குடிக்க வரேன், இல்லை ஆளுநர் கையெழுத்து போடல நான் வரல, இது ஒரு நிலைப்பாடு. பேசவும் போவீங்க, எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிற மாதிரி காட்டவும் செய்வீங்க. அப்புறம் அவர் எதுனா விருந்து வச்சா போயிட்டு அங்கே போய் வக்கனையாக சாப்பிட்டு வந்துட வேண்டியது. இது என்ன அரசியல்? மூணு நாளாக இதை பற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நாய் கடிச்சு செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தை நேற்று ஒரு நாலு வயசு குழந்தை செத்து போயிருக்கான். ரேபிஸ் அதிகமாக வருது, இருபத்தெட்டு உயிர் போயிருக்குது. போன வருஷம் பதினெட்டு உயிர் போயிருக்கு. உயிர் அதாவது அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாயை கூட கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குது அங்கங்கே உள்ளாட்சியில் பிரச்சனை. எதுக்கு இதை ஒரு மையமாக சொல்கிறேன்னா, வர்றது பருவகால மழை, எவ்வளோ பிரச்சனை இருக்குது அரசுக்கு. நேரத்தை வந்து இதில் கவர்னர் ரவியை பற்றி வைத்து வைத்து அரசியலை பற்றி பேசி நேரத்தை விரயமாக்கி மக்களுக்கு தேவையான விஷயங்கள் பற்றி பேசுறதில்ல, எங்கே எந்த திட்டத்தை நிறைவேற்ற அதை பற்றி கிடையாது. முழுக்க முழுக்க இந்த RN Ravi அவர்கள் மீது மையமாக வைத்து நேரம் வீணாக்கப்படுகிறது.
நீங்கள் அந்த நாய்களை குறிப்பிட்டதுனால சொல்கிறேன். இந்த கோர்ட்டில் இருந்து பீட் பார்க்கக்கூடிய சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ் ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தது, ஒரு ஜட்ஜு ஒருத்தவரை கோர்ட் வளாகத்துக்குள்ளே ஒரு நாய் விரட்டிட்டு போயிருக்கு, அவர் ஓடி போயிருந்திருக்கிறார் அப்படின்னு பார் அசோசியேஷன்லேருந்து சீஃப் ஜஸ்டிஸ்க்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கம்ப்ளைண்ட் போயிருக்கு.
ம்
கோர்ட் வளாகத்துல நாய் ஒரு ஜட்ஜை விரட்டிட்டு போகுது, நீங்கள் வேணால் சிசிடிவியை பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள், கட்டுப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிருக்கு அப்படிங்கிறது பார்க்குறோம்.
அதாவதுங்க, பணக்காரர்கள் பணம் படைத்தவர்களுக்கு சாமானியர்களோட பிரச்சனைகள் புரியுறது கிடையாது. எனக்கு வந்து நாய்க்கும் நரிக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். அந்த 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 துறையின் மீது நான் ஒரு பதினைந்து வருடம் காலமாக வந்து அதில் அதை பற்றி எழுதியிருக்கிறேன். அதை பற்றி கருத்துகள் செமினாரில் போய் பேசுகிறதாகட்டும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்சஸ்க்கு போகிறதாகட்டும் எல்லாம் தெரியும். எது எங்கே இருக்கணுமோ அது அங்கே இருக்கணும், அதுவும் அளவாக இருக்கணும். நாய் செல்ல பிராணி தான், நம்ம செத்தா கடைசி வரலாம் விசுவாசமாக இருக்கிற காரணம். ஆனால் அனாதையாக ரோட்டில் சுற்றிக்கிட்டு சொறி நாய் போல் மற்ற போகிற வரவங்களெல்லாம் பிடுங்கிறதுக்கு இருக்கக்கூடாது நாய். அப்போ இவங்களுக்கு என்னன்னா, மேனகா காந்தி சொல்லிட்டாங்க. மேனகா காந்தி காரில் போகிறாங்க, அவங்களுக்கு தெரியாது. குழந்தைகள் போகும்போது ஒரு ஒரு நாலு நாய் அஞ்சு தெரு நாய் சேர்ந்து சுற்றுச்சுன்னா அது போட்டு புறாண்டு இருக்குது. ஒரு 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 சின்ன ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை ராட்வீலர்னு வந்த வெளிநாட்டு நாய், அது வந்து ஒரு ஒரு குழந்தைய வந்து கடிச்சு கொதறி ரெண்டு நாய்களை, அது ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் இருக்குது. ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு ஒருத்தர் வராரு, அவர் மனைவியை கூட்டு வந்து வைக்கிறார். அவர் மனைவி கேரளா, இவர் விழுப்புரத்துக்காரர். வறுமையில் ஒரு வாட்ச்மேன் வேலை செய்து அக்கம் பக்கத்தில் வீட்டு வேலை செய்து தன்னோட பிள்ளைகளை பாதுகாத்துக்கலாம், சென்னை வந்தால் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி வராங்க. வந்தவங்களை பார்க்கில் வேலை செய்யும்போது இந்த ரெண்டு நாய் வந்து அந்த குழந்தைய கடிச்சு கொதறி சீரியஸ் ஆகிட்டாங்க. அப்போது நல்ல வேளை இவர் ரா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்துட்டு கமிஷனராக இருக்கார். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி டிடி நெக்ஸ்ட்டில் ஒரு செய்தி பண்ணுறோம். அது அந்த கேஸும் கோர்ட்டுக்கு போகுது. காம்பன்சேஷன் கொடுங்க, வேலை போயிடுச்சு, அந்த கார்பரேஷன் பார்க்கை மூடிட்டாங்க, டெம்பரரியாக வேலை போயிடுச்சு, அந்த குழந்தைக்கு நாய் கடிச்சிச்சு, எங்களுக்கு எதனா ஜீவனாம்சம் கொடுங்க, என் கணவருக்கு வேலை போயிடுத்து, எங்களுக்கு மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் ஆயிருக்கு, இப்போ உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு காம்பன்சேஷன் கேட்குறாங்க. கோர்ட் வந்து அந்த காம்பன்சேஷன் நிராகரிச்சுட்டு என்ன சொல்லுதுன்னா, கார்பரேஷனோ இல்லை அரசாங்கமோ உங்களுக்கு நிவாரணம் கொடுக்காது, அந்த நாய்க்கு யார் கடிச்சதோ அவங்க கிட்ட வேணால் நீங்கள் ஒரு மனு போட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான நிவாரணத்தை நீங்கள் கேட்டு பெற்றுக்கலாம்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து வழக்கை வந்து அவங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாமல் அதை தள்ளுபடி செய்கிறது. இது ஒரு பார்வை. அந்த தாய்கிட்ட வந்து எங்கள் செய்தி நிறுவனத்தில் அதாவது நிருபர் வந்து பேசுகிறார், ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாங்க. அப்போ அவங்க கண்ணில் தண்ணி வச்சுட்டு பேசுகிறாங்க, நல்லா தான் போச்சு, வேலை கீழே ஏதோ வருமானம் வந்தது, மூணு வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனால் இந்த நாய் பிரச்சனை வந்த உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை அந்த புண்ணியவான் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், ராதாகிருஷ்ணன் இல்லைன்னா அப்போது அந்த ஃபோட்டோ, அப்போ ஃபோட்டோ காயப்பட்டப்போ ஃபோட்டோ, இப்போ ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணியிருக்காங்க. அந்த தழும்புகள்லாம் பெருசாக தெரியல முகத்தில், தோள்பட்டையிலலாம். அப்போ கேட்கும்போது நிருபர் கேட்குறாங்க, என்னங்க தழும்புலாம் எதுவும் இல்லை, காயெல்லாம் இல்லைங்க, ஒரு ராதாகிருஷ்ணன் வந்து பர்சனலாக கேர் எடுத்து டாக்டர்ஸ்லாம் வர வச்சு அவரால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பெஸ்ட்டு வைத்தியம் கொடுத்தாரு. அவரு கண்டி இல்லைன்னா என் குழந்தை வந்து அந்த தழும்போட வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டிருக்கும். ஆனால் இப்போவும் நடுவில் நைட்டு தூங்கும்போது குழந்தை அலறி அலறி ஏஞ்சிக்கிறா, திடீர்னு ஏஞ்சி நிற்கிறா, அம்மா பயமாக இருக்குன்றா, அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது தவிர்த்து மற்றபடி அவள் கிட்டத்தட்ட சாவை பார்த்துட்டு வந்தா. ஆனால் இன்னைக்கு அவள் உயிரோடு இருக்காருன்னா அதுக்கு காரணம் ஜெய ராதாகிருஷ்ணனும் அரசாங்கத்தில் ஒரு நர்ஸும் இருந்தாங்க, கவர்மெண்ட் நர்ஸு. அந்த நர்ஸு என் குழந்தைய வந்து, ஏன்னா நான் பயத்தில் அழுதுகிட்டே இருப்பேன், சரியாக பார்க்க பார்த்துட்டேன். அப்போ இதெல்லாம் கூட ஒரு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. நான் இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன பிரச்சனையிலேருந்து ஆரம்பித்து பெரிய பிரச்சனைகள் நிறைய இருக்கும்போது கவர்னரையே மையமாக வைத்து இவங்க அரசியல்வாதிகளோட நேரம் விரயமாகுது. அது வந்து தவிர்க்கலான்றது நம்ம இனிமேல்ட்டு ஏதாவது கவர்னர் பதவியே தேவையில்லைன்றது அறிஞர் அண்ணாவோட பார்வை. என் பார்த்தவர்களும் அந்த ராஜ்பவனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஒரு மாளிகை தேவையில்லை என்பது என்னோட புரிதல். அங்கே வந்து அந்த மான்கள் மயில்கள் அது வந்து ஒரு ஒரு சரணாலயமாக இருந்தது. கிண்டி நேஷனல் பார்க் இன்னும் ஒரு நேஷனல் பார்க், அதை திருப்பி வனத்துறையிடமே மொத்தமாக ஒப்படைச்சிட்டா நல்லாயிருக்கும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல் சமகால அரசியல் சூழல் குறித்து உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.